வணக்கம், welcome to gajaskitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மாம்பழம் கேசரி தான் பார்க்க போகிறோம். இப்போ மாம்பழம் சீசன் பாருங்களேன், அதனால் மாம்பழத்தில் என்னென்ன சாப்பிட்ணுமோ அது எல்லாமே சாப்பிட்லாம். நம்ம மாம்பழம் போட்டு கேசரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது இல்லாமல் சின்ன பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் மாம்பழம் கேசரிக்கு ஒரு கப் அளவு நான் வந்து ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். மாம்பழம் ஒரு மாம்பழம் நல்லா பெரிய பழமாக ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நான் சிட்டிக்கு உப்பு வேணும், உப்பு எடுத்து வச்சுருக்கேன். நெய் எடுத்து வச்சுருக்கிறேன். முந்திரி திராட்சை ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி திராட்சை இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை சர்க்கரை வந்து ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். நான் போடும் கேசரி செய்யும்போது உங்களுக்கு அளவுலாம் சொல்கிறேன் நான். முந்திரி திராட்சை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா காஞ்சதும் முந்திரி திராட்சைலாம் போட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ முந்திரி திராட்சைலாம் எடுத்துக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம ரவை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், ரவையை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்குங்க ரவை. நெய் அந்த நெய்யிலே வறுத்துக்குங்க. அதுக்கு மேலே ம நெய் ஊற்றாதீங்க. இருக்கிற நெய்யிலே நல்லா ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ரவை நல்லா வறுத்துட்டோம் பாருங்கள். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்குங்க. லைட் லைட்டு ப்ரௌனாக வரும் பாருங்களேன், அந்த மா அந்த அளவுக்கு வறுத்துக்குங்க ரவையை. இப்போ ரவையை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயிலே நம்ம ரவை எடுத்தோம் பாருங்களேன், அந்த கப்பில் ரெண்டு கப்பு அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். பாருங்கள், ரெண்டு கப்பு அளவு ஊற்றிக்கலாம். நம்ம ரெண்டு மூணு கப்பு ஊற்றணும். இப்போ நான் ரெண்டு கப்பு அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு வந்து நம்ம மாம்பழம் பல்ப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு வந்து ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுக்குங்க. அந்த தண்ணியில் நல்லா கலந்துக்குங்க. தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு நம்ம ரவையை போட்டு கலந்துக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள் தண்ணி. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை எடுத்து போட்டுக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டே போட்டு கலந்துக்கங்க. இல்லைன்னா உங்களுக்கு சீக்கிரம் ரவை வந்து நல்லா த திக்காயிடும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கலரிக்குங்க.
லைட்டாக கலரி கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும் ரவை. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் தட்டு மூடி திறந்துட்டு இப்போ நம்ம வந்து கலந்து விட்டுட்டு நம்ம மாம்பழம் பல்ப்பு எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நான் ஒரு கப் அளவு மாம்பழம் பல்ப்பு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மிக்சிலாம் அரைக்க தேவையில்ல, நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க. ரொம்ப பழமாக இருந்ததுன்னா நல்லா அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் இப்போ பழம் வந்து கெட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் நான் ஒரு கப் அளவு மாம்பழம் பல்ப்பு எடுத்து வச்சுருக்கேன் நான். நீங்கள் இதே மாதிரி கிளறும் போதே கொஞ்சம் நல்லா மாம்பழம் ப பல்ப்பெல்லாம் நல்லா உடச்சி விட்டுட்டு கிளறிக்கலாம். நீங்கள் நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்துட்டு நீங்கள் இந்த கலர் அப்படியே வேணும்னா கூட வச்சுக்கோங்க. இல்லைன்னா குங்குமப்பூ இருந்தால் கொஞ்சம் குங்குமப்பூ போட்டுக்கலாம். நான் எல்லோ ஃபுட் கலர் கொஞ்சம் போட போகிறேன். நான் சர்க்கரை போட்டுக்கலாம். நம்ம இப்போ ஒரு கப்புக்கு ஒரு கப்பு சர்க்கரை தான் போடுறேன். ஏன்னா மாம்பழத்தில் தித்திப்பு இருக்கும், அதனால நான் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தான் சர்க்கரை போடுறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் ஜாஸ்தியாக வேணும்னா கால் கப்பு எக்ஸ்ட்ரா போட்டுக்குங்க. நீங்கள் எங்களுக்கு இந்த இனிப்பே போதும், அதனால் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தான் சர்க்கரை போடுறேன் நான். பாருங்கள், ஃபுட் கலர் வந்து நான் பாலில் கொஞ்சம் கலந்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நீங்கள் இந்த கலரை அப்படியே ஒரிஜினல் கலர் வேணுன்னா அப்படியே கூட விட்டுடலாம். நீங்கள் நான் எனக்கு கலர் கொஞ்சம் டார்க்காக வேணும்னுட்டு நான் வந்து எல்லோ ஃபுட் கலர் போடுறேன் நான். நீங்கள் குங்குமப்பூ இருந்தால் கூட குங்குமப்பூ கூட போட்டுங்க. இதேமாதிரி பாலில் நல்லா கரைச்சிட்டு போட்டுக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ நெய் வந்து நான் கால் கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். நம்ம ஒரு கப்பு ரவை எடுத்தோம் பாருங்களேன், அதிலே வந்து கால் கப்பு நெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு அப்புறம் பஸ் அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் ஊற்றலாம். உங்களுக்கு நெய் எவ்வளோ தேவை இன்னும் கூட கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி கலந்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். அந்த ஏலக்காயோட தோல்லாம் எடுத்துகிட்டு அந்த பொடி ஒண்டி போட்டுக்குங்க. இப்போ வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சைலாம் போட்டுக்கலாம். இப்போ மாம்பழம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணது ஒரு கால் கப் அளவு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிங்கன்னா நீங்கள் கேசரி சாப்பிடும்போது வாயில் கட்டி போடுறப்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு நல்லா. அவ்வளோதான், கேசரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ மீதி இருக்கிற நெய்யும் ஊற்றிக்கலாம். நெய்யோட அளவு வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. இப்போ மாம்பழம் கேசரி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மாம்பழம் சீசன் அப்போ இந்த மாதிரி கேசரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். பாருங்கள், கேசரி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த மாதிரி டேஸ்டியான கேசரி செய்து சாப்பிடுங்க நீங்களும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வணக்கம்.